Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு கருத்தால் சிக்கலுக்குள்ளான முக்கிய அரசியல்வாதிகள். மின் கட்டண திருத்தம் தொடர்பான அறிவிப்பு குறித்து வெளியாகியுள்ள தகவல். கொழும்பில் மாடி வீட்டு தொகுதியிலிருந்து வீழ்ந்து இளைஞன் மரணம். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சீனாவில். ரணில் மனோ தரப்பு இடையே அவசர சந்திப்பு. கடன் தொல்லையால் தமிழகத்திற்கு தப்பியோடிய இலங்கை குடும்பம். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, சிவப்பு எச்சரிக்கை விடுப்பு. ஜனாதிபதி மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்திய அதிகாரிக்கு விளக்கமறியல். தமிழரசு கட்சி என்னை நாடியதற்கு இதுதான் காரணம், உண்மையை உடைத்த டக்ளஸ்.
Maybe in the next ten years, extreme weather events will be overwhelming.
ராஜபக்சர்களை சிறையில் தள்ள பாடுபடும் அனுர அரசு. இனி விரிவான செய்திகள். மின் கட்டண திருத்தம் தொடர்பான அறிவிப்பு குறித்து வெளியாகியுள்ள தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டண திருத்தம் இந்த வார இறுதிக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இலங்கை மின்சார சபை முன்வைத்த முன்மொழிவு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை பெற்ற பின் அதன் மீளாய்வு நடவடிக்கைகள் தற்பொழுது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான இலங்கை மின்சார சபை முன்வைத்த மின்சார கட்டண திருத்த முன்மொழிவு, அதாவது பதினெட்டு புள்ளி மூன்று சதவீத உயர்வு முன்மொழிவு தொடர்பாக பொதுமக்கள் ஆலோசனை செயல்முறை நடைபெற்றுள்ளது. அந்த ஆலோசனை செயல்முறையின் போது பொதுமக்களால் வழங்கப்பட்ட எழுத்து மற்றும் வாய்மொழி கருத்துக்கள் முன்மொழிவுகள் ஆய்வு செய்யப்பட்டு அது இறுதிக்கட்டத்தில் காணப்படுகின்றது. அத்துடன் முன்மொழிவு கட்டண முறைமையுடனான இணக்கத்தன்மை குறித்து மீளாய்வு நடவடிக்கைகளும் இறுதிக்கட்டத்தில் காணப்படுகின்றன. எனவே பெரும்பாலும் இந்த வாரத்துக்குள் அடுத்த பாதிக்கு செயல்படுத்தப்படவுள்ள மின்சார கட்டணங்கள் எவை, அவை எப்பொழுது செயல்படுத்தப்படும் என்பது குறித்த இறுதி முடிவை அறிவிக்க முடியும் என்ற நம்பிக்கை காணப்படுகின்றது. இந்த வாரத்துக்குள் பெரும்பாலும் இதன் இறுதி முடிவை அறிவிக்க முடியும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ரணில் மனோ தரப்பு இடையே அவசர சந்திப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைமை குழுவினருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது ரணிலின் அழைப்பின் பெயரில் அவரது பிளவர் வீதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. நுவரெலியா மாவட்ட உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஒத்துழைப்பது பற்றி உரையாடல் இடம்பெற்றுள்ளது என்று கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரணில் நாளை ரஷ்யா செல்ல உள்ளதால் இந்த சந்திப்பு அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று கூறிய கூட்டணி தரப்பு உள்ளூராட்சி மன்ற விவகாரம் தவிர்ந்த ஏனைய விடயங்கள் உரையாடப்பட்டனவா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டது. இந்த கலந்துரையாடலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம், வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, சிவப்பு எச்சரிக்கை விடுவிப்பு. நாட்டில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இயற்கை அனர்த்த முன்னெச்சரிக்கை நிலையத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என அந்த நிலையம் குறிப்பிட்டிருக்கின்றது. அதன்படி சிலாபத்திலிருந்து புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பகுதிகள் தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவநிலையின் தாக்கம் காரணமாக சிலாபத்திலிருந்து புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பகுதிகள் காற்றில் வேகமானது அவ்வப்போது மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். அத்துடன் அந்த கடல் பகுதிகள் அவ்வப்பொழுது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை பயணம் செய்ய வேண்டாம் என கடல்சார் மற்றும் மீனவ சமூகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராஜபக்சர்களை சிறையில் தள்ள பாடுபடும் அனுர அரசு. ராஜபக்சர்களையும் அவர்களின் நெருங்கிய சகாக்களையும் சிறையில் தள்ள அனுர அரசாங்கம் அயராது பாடுபடுவதாக முன்னாள் சபாநாயகர் முன்னாள் அமைச்சருமான சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் சமல் ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படலாம் என செய்திகள் வெளியாகியிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸ மகாராமவில் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டன என தவறான தகவலை சமல் ராஜபக்ச அளித்திருக்கின்றார். அதற்காக அரசிடமிருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் கருத்துரைக்கும் போதே சமல் ராஜபக்ச மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், கண்டபடி விசாரணைக்கு அழைத்து பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து இந்த அரசு எம்மை சிறையில் தள்ளப்படாத பாடுபடுகின்றது. நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எம்மை அர்ப்பணித்து பணியாற்றி இருக்கின்றோம். வெளிநாடுகளின் சதி முயற்சியாலும் அன்றைய எதிரணிகளின் கூட்டு சூழ்ச்சியாலும் ஆட்சியிலிருந்து நாம் விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று இந்த அரசு எம்மை சிறையில் தள்ள படாத பாடுபடுகின்றது. எம்மை சிறையில் அடைத்தாலும் நாம் மீண்டு வருவோம் என சமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். தயாசிரி கம்மன்பிலவுக்கு பாதுகாப்பு அமைச்சு எச்சரிக்கை. சுங்க பரிசோதனையின்றி முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர மற்றும் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஆகியோர் தெரிவித்த கருத்துக்கள் பொய்யானால் குற்றப்புலனாய்வு பிரிவு நடவடிக்கை எடுக்கும் என்று அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது.
ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மேற்கண்டவாறு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் தயாசிரி ஜெயசேகர மற்றும் உதய கம்பன்பில கூறியது பொய் என்பது தெளிவாகிறது என்றும் வட்டக்கல சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களின் செயல்களுக்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். குறுகிய தனிப்பட்ட அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றுவது மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துவதே இவர்களின் நோக்கமாக காணப்படுகின்றது. இது எதிர்காலத்தில் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் மாடி வீட்டு தொகுதியில் இருந்து வீழ்ந்து இளைஞன் மரணம். கொழும்பு பொரளையிலுள்ள மெட்சர செவன் அடுக்குமாடி குடியிருப்பின் மேல்மாடியிலிருந்து விழுந்து இளைஞன் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக பொரளை போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். உயிரிழந்தவர் பொரளை சரணபாலஹிமி மாவத்தையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ஆர் எம் உயனகேவாகே என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். உயிரிழந்த இளைஞன் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்திய அதிகாரிக்கு விளக்கமறியல். குற்றப்புலனாய்வுத்துறையின் காவலில் உள்ள இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துசார உப்புல்தெனிய அலுத்கடை எண் ஒன்று நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை புதன்கிழமை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி மற்ற கைதிகளை விடுவித்தது தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் நேற்று கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடன் தொல்லையால் தமிழகத்திற்கு தப்பியோடிய இலங்கை குடும்பம். இலங்கையிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் தனுஷ்கோடிக்கு தஞ்சம் கோரி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கண்டி கம்பளை பகுதியைச் சேர்ந்த முகமது கியாஸ், மனைவி பாத்திமா பர்கானா, இவர்களின் குழந்தைகள் முகமது யஹியா, அலிசா, அமீரா ஆகிய ஐந்து பேர் தலைமன்னாரிலிருந்து படகில் புறப்பட்டு தனுஷ்கோடிக்கு சென்றிருக்கின்றனர். தகவல் அறிந்த மெரைன் போலீசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியிலிருந்த ஐந்து பேரையும் மண்டபம் மெரைன் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்திருக்கின்றனர். இதில் முகமது கியாஸ் இலங்கையின் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது இதில் முகமது கியாஸ் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது அங்கு பலரிடம் கடன் பெற்று திருப்பிக் கொடுக்க முடியாததால் வாழ வழியின்றி தமிழகத்திற்கு குடும்பத்தோடு அகதிகளாக வந்ததாக தெரிவித்திருக்கின்றார். விசாரணைக்கு பின்னர் அவர்கள் மண்டபத்திலுள்ள அகதிகள் முகாமில் ஒப்படைக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தமிழரசு கட்சி என்னை நாடியதற்கு இதுதான் காரணம், உண்மையை உடைத்த டக்ளஸ். வடக்கு அரசியலில் அண்மைய நாட்களாக அதிக பேசுபொருளுக்கு உள்ளாகியிருந்த இரு கட்சிகள்தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் தமிழரசு கட்சி.
காரணம், தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் உள்ள ஒரு கட்சியானது தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்களுடன் தனது கூட்டணியை அமைக்க திட்டமிட்டிருந்தது ஏற்க முடியாத ஒரு விடயமாக மாறியிருந்தது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தில் தமிழரசு கட்சி மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றிருந்தது. வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு கோரி குறித்த சந்திப்பு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த சந்திப்பு பாரிய அதிர்வலைகளை கிளப்பியிருந்த நிலையில் பலதரப்பட்ட சரமாரியான விமர்சனங்களும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் தமிழரசு கட்சி மீது முன்வைக்கப்பட்டது. இது குறித்து தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் இதற்கு ஆதரவாகவும் மற்றும் சிலர் இதற்கு எதிராகவும் தமது வாதங்களை முன்வைத்திருந்த நிலையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தரப்பில் தமது நகர்வு குறித்து எந்தவித கருத்துக்களும் வெளியாகி இருக்கவில்லை. இவ்வாறான பின்னணியில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில் தமக்கு ஆட்சி பொறுப்பெடுப்பதற்கோ மற்றும் ஆட்சியில் பங்கெடுப்பதற்கோ தாங்கள் தயாராக இல்லை எனவும் அதே நேரத்தில் மக்களுக்காக முன்வரும் கட்சிக்கு தாங்கள் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா கருத்து வெளியிட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் தாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்று வென்றிருக்கின்ற சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை தமிழரசு கட்சியினர் கோரியிருந்தார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை முக்கிய ஊடகம் ஒன்றின் களம் நிகழ்ச்சியினூடாக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பிலும் தொடர் சந்திப்புகளுக்கான பின்னணி, அரசியல் களம், அடுத்த கட்ட நகர்வு மற்றும் உள்ளூராட்சி ஆட்சி அமைப்பு குறித்த பலதரப்பட்ட விடயங்களையும் அவர் பேசியிருக்கின்றார்.